Hello friends, welcome back to Ritish real estate. நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஊரை ஒட்டினாப்புல ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக இல்லை தோட்டத்துலேயே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி ஸ்டே பண்ணி இருக்கிறவங்களுக்கும் இந்த லேண்டானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமையும். இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பேட்டிலேருந்து நிலக்கோட்டை செல்லக்கூடிய சாலையில் கட் ரோடு பேஸில் ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டானது தார் ரோடு ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளோட வீடியோட ஆரம்பத்தில் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு தார் ரோடு ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து மொத்தம் மூணு போரு, ரெண்டு போர் வந்து சப்பு, ஒரு போர் வந்து கம்ப்ரஸர். நம்மளுக்கு இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஒரு ரூமும் வாரண்டியராக கிடைக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியில் இந்த பட்ஜெட்டில் நம்மளுக்கு கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஊரை ஒட்டினாப்புல, அது ஊரை ஒட்டி இந்த லேண்டானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்டை நம்ம வாங்கி நாளைக்கு முழு ஃப்ளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சூட்டபுளான லேண்டுங்க. அதாவது நம்ம ஊரை ஒட்டினாப்புலேயே இருக்கனால நம்ம இடத்துக்கு பி பின்னாடியே அப்படி ஃபுல்லாக வீடாக இருக்கனால அந்த இடத்த வந்து நம்ம ஃப்ளாட்டு போட்டு கூட சேல்ஸ் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து ரீசேல் வேல்யூஷன் இந்த லேண்டுக்கு ரொம்ப ரொம்ப கூடுதலுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி தொட்டி ஒன்று கட்டியிருப்பாங்க. ஒரு பதினஞ்சு அடியில் தொட்டி கட்டியிருக்காங்க. அதாவது போர்லேருந்து தண்ணீரை அதில் விட்டுட்டு அதிலேருந்து திரும்பி ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக விட்ருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடி, அதாவது கோவக்காய் கோவக்காய் கொடி போட்டிருக்காங்க. கோவக்காய் கொடி போட்டு கோவக்காய் இப்போ தான் வச்சுருக்காங்க. அதனால் செடி இப்போ தான் கொடி போட்டுட்ருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஒரு நாலஞ்சு தென்னை மரம், ஒரு நாலஞ்சு வாழை மரம், அவ்வளோ. மற்றபடி இது கிடையாது. இந்த கோவக்காய் கொடி தான் இதில் மெயினாக பிஸ்னஸ். இன்றைக்கி வந்து கோவக்காய் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் ஹை ஹையில் தான் போகுது. அதனால் கோவக்காய் கொடி தான் இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பூச்செடி, கோவக்காய், அவரைக்காய் இந்த மாதிரி சாகுபடி தான் இந்த ஏரியா பொறுத்த அளவுக்குமே அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வெளில வாங்கி வேறு எதுவும் பண்ணணும்னு நினச்சோம்னா நம்ம வந்து தென்னங்கன்று வச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா வேறு மகாகனி இந்த மாதிரி வச்சு விட்டு கூட நம்ம இது பண்ணலாம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து மொத்தமாக எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நியர்சபிள் தான். நே நீங்கள் இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நேராக விசிட் பண்ணுங்கள். நாங்களே கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக பேசி விலையை குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். டாக்குமெண்ட்டை பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டை பொறுத்த எல்லாமே கிளியராக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. லீகலில் எந்த இஷ்யூவும் வராது. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம், கேட் வால்வு, அங்கங்கே கேட் வால்வு இருக்குது, சொட்டு நீர் பாசனமும் இருக்குது, எல்லாமே கனெக்டிவிட்டியில் தான் இருக்குது. இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாங்க, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் பத்தாயிரரூவா போடுங்க. லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே வாங்கித்தரோம். நீங்கள் லீகல் பாருங்க, உங்களுக்கு லீகல் ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு நடவடிக்கை நம்ம பண்ணிக்கலாம். அதாவது இந்த இடத்த பொறுத்தளவுக்குமே நம்மளுக்கு ஒரு ரீவேல்யூஷன் உள்ள லேண்டாகவும் தாங்க நம்மளுக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நாளை மணி இதை ஃப்ளாட் போட்டு கூட சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் வாங்க, டேரெக்டாக வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நீங்கள் கம்மியாக எந்த அளவுக்கு கம்மியாக பேச முடியுமோ கம்மியாக பேசுங்க. ரீவேல்யூஷன் உள்ளனால நீங்கள் வந்து நாளைக்கு ஃப்ளாட் போட்டு கூட சேல்ஸ் பண்ணலாம். இல்லை ஃப்ளாட்டுக்காக கூட நம்ம ஃப்ளாட்டு அடிப்படையில் கூட ஏதாவது ஒரு இது பண்ணலாம். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனலும் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு சூட்டபுளாக எப்படி எப்படி லேண்ட் அமையுமோ எல்லாமே நாங்கள் எடுத்து தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you.